நாயின் காத்திருப்பு. ஒரு பணக்காரர் ஒரு நாய் வளர்த்து வந்தார். அதை தங்கள் வீட்டு சுற்றுச்சுவரை சுற்றி வரும்படி வாயிற்கதவை அடைத்தே வைத்திருந்தார். ஆனாலும் அந்த நாய் கதவில் தெரிந்த இடுக்கின் வழியே வெளியே உலவும் தெருநாயுடன் பேசிக்கொள்ளும். அப்படி பேசும்போது ஒரு நாள் தெருநாய் சொல்லிற்று, தினமும் இவர்கள் போடும் ரொட்டித் துண்டையே உண்கிறாயே, உனக்கு சலிக்கவில்லையா என்றது. என்னை பார், தினமும் குப்பை தொட்டிகளில் விதவிதமான உணவைச் சாப்பிடுகிறேன். உனக்கு அப்படி விதவிதமாக சாப்பிடும் ஆசை இல்லையா என்றது. அதற்கு அந்த பணக்கார நாய், எனக்கும் உன்னைப் போலவே விதவிதமான உணவு சாப்பிட ஆசைதான், அதில் ஒரு சிக்கல் இருக்கிறது என்றது. அப்படி என்ன பெரிய சிக்கல் உனக்கு? இந்த வீட்டு எஜமான் தன் பெண்ணுக்கு கல்யாணம் செய்ய பையன்களின் புகைப்படத்தை காட்டினார். அவர் பெண்ணோ யாரையும் பிடிக்கவில்லை என்று சொல்லி அடுத்த தெரு காதலனை தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று அடம் பிடிக்கிறாள். அதனால் உனக்கென்ன என்றது தெருநாய். அவள் அப்பாவோ மாட்டேன் என்கிறார், இவளோ பிடிவாதமாக இருக்கிறாள். இன்று எஜமான் மகளிடம் கோபமாக, இந்த நாய்க்கு உன்னை கட்டி வைத்தாலும் வைப்பேன், ஆனால் அந்த காதலனுக்கு கட்டித்தரமாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். அதுதான் காத்திருக்கிறேன், பெண் மிகவும் அழகாயிருப்பாள் என்றது.